அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னை, மதுரை, திண்டுக்கல் உட்பட அமைச்சர் பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்களில் தற்போது சோதனை நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இப்ப அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எவ்வளவு இடங்கள்ல இந்த சோதனை நடைபெறுகிறது? எத்தனை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
கண்டிப்பாக பூர்ணிமா, திமுக அமைச்சரவையில் மூத்த அமைச்சராக இருப்பவர் I. Periyasamy. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த இவர் தற்போது அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். அவருடைய அவருக்கு சொந்தமான இடங்களில் திடீர் அதிரடியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. அவரது வீடான இப்ப அமைச்சர் மாளிகையான பசுமை வழிச்சாலையில் உள்ள அவருடைய வீடு மற்றும் சேப்பாக்கத்தில் உள்ள அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் விடுதி மற்றும் திண்டுக்கல், மதுரை, திண்டுக்கல்ல பொறுத்த வரைக்கும் அவருடைய வீடு மற்றும் பல்வேறு நிறுவனங்கள்ல இந்த அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. கடந்த காலங்களில் அவரது அவர் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக கடந்த பல மாதங்களாகவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரகசியமான முறையில் சோதனை இது விசாரணை நடத்தி வந்தனர். அந்த அந்த விசாரணை அடிப்படையில் சட்டவிரோத பண பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் இன்று காலை ஏழு மணி முதல் சென்னை மற்றும் மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். துணை ராணுவ படை உதவியுடன் காவலுடன் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை எவ்வளவு மணி நேரம் நடக்கும் என்ற விசாரணையில் தெரிய வரும். குறிப்பாக கோடிக்கணக்கான ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த அடிப்படையில் இந்த சோதனையில் சோதனை நடைபெற்று வருவதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. சோதனையின் முடிவில் தான் இந்த விசாரணை எதற்காக எவ்வளவு கோடி ரூபாய் பண சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது என விசாரணை தெரிய வரும். முதல் கட்ட தகவலின் அடிப்படையில் சென்னை சேப்பாக்கம் மற்றும் பசுமை வழிச்சாலையில் உள்ள அவருடைய வீடு மற்றும் திண்டுக்கல்லில் உள்ள அவருடைய வீடு, அலுவலகம், மதுரையில் உள்ள அவருடைய அவருக்கு சொந்தமான நிறுவனங்கள் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ராம்குமார்.